ஏ நண்பா, நான் யாருன்னு தெரியுதா? உன்னுடைய பழைய நண்பன் அண்ணா.
என்னது நீயா? ஆஹா ஆஹா, சொல்லு நண்பா, நீ எப்படிப்பா இருக்க? அப்புறம் உன்னோட வாழ்க்கையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நான் ஒரு கம்பெனில வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் இந்த கம்பெனியோட ஹெட்டா ஜாயின் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாம என் குடும்பத்தை இங்க கூட்டிட்டு வந்துட்டேன்யா.
நீ உன்னோட கம்பெனிக்கே ஹெட் ஆயிட்டியாடா?
ஆமாப்பா. இதை கேட்டு எதுக்கு நீ ஷாக் ஆகுறேன்னு தெரியல. உனக்கு பொறாமையா? இருந்தாலும் நான் சொல்றேன்ப்பா, இந்த வேலை ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை தான். இருந்தாலும் பணம் நிறைய கிடைக்குது, சந்தோஷமா இருக்கேன். ஆனா வாரத்துல 4 நாள் மட்டும் தான் ஜிம்முக்கு போக முடியுது. சரி, இப்ப நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
அதான் அது வந்து நான் மன்னிச்சிருப்பா நண்பா, எனக்கு ஒரு கஸ்டமர் வந்திருக்கா, நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன், பாய்.
சொல்லுப்பா.
அண்ணாவா? இவன் பெரிய நல்ல வேலை தப்பிச்சண்டா சாமி. இவன் ஸ்கூல்ல படிக்கும்போது அந்த அளவுக்கு புத்திசாலியே இல்லையே, அப்புறம் எப்படி பெரிய பணக்காரனானா? நான் மட்டும் மரத்தை வெட்டிக்கிட்டு ஏழ்மையில இருக்கேன், வறுமையில வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புப்பா. என்னோட தலையெழுத்தே சரியில்லை. சீக்கிரமா என் வேலையை நான் மாத்தியே ஆகணும். இந்த வறுமையும் கொடுமையும் தாங்கிக்க முடியாது. இதுக்கு மேல என்னால சுத்தமா முடியாது. <laughs> வேலைக்கோட அப்ளிகேஷனை அடுக்கி வச்சிருக்க பாரு. இதுல ஏதாச்சும் ஒண்ணு என்னைய பணக்காரனாக்காதான் என்ன? <laughs> என்னோட தலையெழுத்தே மாற போகுது.
டே அண்ணா, இவன் என்னடா பண்ண போறான்? எனக்கு நல்லா தெரியும், இவன் ஏதாவது தப்பா தான் பண்ணுவான்.
தெரியலடா தம்பி, என்ன பண்றான்னு பார்க்கலாம்.
வேலைக்கு ஆட்கள் தேவை. உடல் அளவுல அவங்க ரொம்ப பலசாலியா இருக்கணும். ஆம் ஆ ஏமா இது பயங்கர வெயிட்டா இருக்கே. ஆ இ ஆ ஓ இல்ல, இது நமக்கு செட் ஆகாது. பாத்திரங்களை வாஷ் பண்ணணுமா? இது செட் ஆயிடும். இல்லை இல்லை, இதுவும் செட் ஆகாது. ஆமா, வேண்டாம். செக்யூரிட்டி கார்டா? அப்புறம் அவனுக்கு குங்ஃபு ஃபைட் பண்றதுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். இதுவும் செட் ஆகாது. இல்லை வேண்டாம், இதுவும் வேண்டாம், வேண்டாம், தேவையில்லை, இதுவும் தேவையில்லை, இல்லை வேண்டாம், இதுவும் வேண்டாம், இல்லை வேண்டாம், எதுவுமே வேண்டாம்.
உனக்கு புரியுதாடா? இந்த விக்க உடனே வேலையை மாத்தணும்னு நினைக்கிறான்.
எனக்கு விருப்பமான வேலை எதுவுமே ஏன் எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது? ஆ ஆ ஆனா இது என்னது? ஒரு பிரபலமான கம்பெனிக்கு மரம் வெட்டுறதுக்கு ஆள் தேவையா? ஒரு வருஷத்துக்கான சேலரி இதுல 10 லட்சம் ரூபாவா?
10 லட்சமா?
என்ன 10 லட்சமா? என்ன சொல்றான் இவன்?
சூப்பரு, நான் பணக்காரன் ஆயிடுவேன். இதுக்கு காலேஜ் படிப்பெல்லாம் தேவையில்லை, வெறும் 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் இருக்கணும். அப்புறமா ஒரு வீடியோ எடுத்து அனுப்பணும். இன்டர்வியூ பண்றது எல்லாமே வேற ஒரு கம்பெனி தான் செய்யும். நீங்க அதுல பாஸ் ஆகணும். அப்படின்னா இந்த இடத்துல எனக்கு வேலை கன்ஃபார்மா கிடைச்சு போடும்.
வீடியோ எடுப்போம்.
டேய் அண்ணா, நம்ம என்னடா பண்றது? மறுபடியும் அவன் மரத்தை வெட்ட போறானோ? இவன் இப்படியே மரத்தை வெட்டிக்கிட்டே இருந்தானோ அப்புறம் தூங்குறதுக்கு கூட மரம் இல்லாம போயிடும்.
நாம ஏதாவது ஐடியா பண்ணணும்டா தம்பி.
இந்த மரம் சூப்பரா இருக்கு. இங்க இருக்கிற எல்லா மரமும் ரொம்ப பெருசா இருக்கே. நான் வீடியோ எடுக்கிறதுக்கு ஏத்த இடம். ஹலோ, நான் தான் லக்கா. நீங்க என்ன லக்க லக்க லக்கான்னு கூட கூப்பிடலாம். இப்போ நான் எப்படி மரத்தை வெட்டுறேன்னு உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுறேன். இது ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு மரம். இப்போ பாருங்க.
டேய் அண்ணா, அவன் மரத்தை வெட்டிட்டான்.
எவன்டா அவன்? என்னடா இது விசித்திரமா இருக்கு, யாரையுமே இங்க காணோமே. அடா, இங்கேயும் யாரையும் காணோம். யாரோ இங்க இருந்த மாதிரில இருந்துச்சு. என்னோட மனசுக்கு எதுக்கு தடுமாற்றம் அதிகமா இருக்கு? என்னோட கேமரா இங்க என்னதான்ப்பா நடக்குது? இங்க இருந்தா என் கேமரா எங்க போச்சு? இது அப்படி தானா போறதுக்கு வாய்ப்பே இல்லையே.
கேமரா இல்லாம அந்த விக்கால ஷூட் பண்ணவே முடியாது.
அவனால வீடியோ எடுத்து அனுப்ப முடியலன்னா அவனுக்கு வேலையும் கிடைக்காது, அவ்வளவுதானே.
அப்போ நீங்க ரெண்டு பேரும் செஞ்ச சதி வேலை தானடா? என் நாத்த முடிச்ச கரடிகளா, உங்க ரெண்டு பேரையும் நான் என்ன பண்றேன்னு பாத்துக்கிட்டே இருக்கடா. ஒழுங்கா கேமராவை கொடுக்கடா.
முடியாதுடா, போய் நீயே எடுத்துக்கோடா.
முடியாது, போடா. வேணும்னா போய் எடுத்துக்கோ.
அச்சோச்சோ, என்னோட கேமரா! நான் உன்னைய காப்பாத்திட்டேன். என்னோட செல்லக்குட்டி ஃபேவரட் கேமரா. என் கையில மாட்டீங்கன்னா செத்தீங்கடா நீங்க. உங்களால என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுடா. என்னோட இந்த அழகான முகத்தை பாருங்க. இப்ப நான் உங்களுக்கு இன்னொரு டெமோ காட்டுறேன். மரத்தை எப்படி வெட்டணும்னு காட்டுறேன். எவன்டா அது? மறுபடியும் இந்த முறை நான் கண்டிப்பா கட் பண்ணிடுவேன். எவன்டா கல்ல எரிஞ்சுது? சொல்றா எவன்டா? எங்கடா ஒளிஞ்சிருக்கீங்க? வெளியே வாங்கடா.
தம்பி, அவன் மூக்க பாரு, கொடமிளகா மாதிரி இருக்கு.
என்னோட அழகான மூக்கிய நாசம் பண்ணிட்டீங்களடா.
டேய் அண்ணா,
நில்லுங்கடா. அடே திரும்ப வாங்கடா. அடிக்கா என் கையில மாட்டீங்கன்னா அவ்வளோதான்டா சொல்லிவிட்டேன். அடே நில்றா நில்றான்னு சொல்றல, நில்லுங்கடா. இன்னைக்கு உங்களை சும்மா விட மாட்டேன்டா, நில்லுங்கடா. அடே
தள்ளி போயிரு.
என்னோட ஃபேவரட் கேமரா கடைசியில இப்படி சின்ன படமாயிடுதே. நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிவிட்டேன்.
இனிமே உனக்கு வேலையே கிடைக்காதுடா, அது கன்ஃபார்ம். அவன் இங்கே தான் இருந்தாகணும்.
நம்ம வந்த வேலை முடிஞ்சது, வாடா போலாம். ஆமாடா, ஜாலியா இருக்கலாம்.
ஆமாட்டா, நம்ம ஜாலியா இருக்கலாம்.
ஆனா இதோட மெமரி கார்டு எங்க போச்சு? இது ஒண்ணு உடையலையே. அப்படின்னா மரம் வெட்டுற வீடியோ இதுல கூட நல்லா சேவ் ஆயிருக்கு. அப்படின்னா எனக்கு கண்டிப்பா வேலை கிடைச்சிரும். அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் தான்.
சார், உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு.
இதோ வந்துவிட்டேன். மரம் வெட்டுற விக்கு, வாழ்த்துக்கள். நீங்க எங்க கம்பெனியில தாராளமா வந்து வேலை செய்யலாம். என்னது, நான் நினைச்சதை சாதிச்சு விட்டேன். ஆஹா, நான் பணக்காரன் ஆயிடுவேன். நான் 10 லட்சம் ரூபாய் சம்பாதிக்க போறேன். ஓ, இப்போ நான் பழைய வேலையை விட்டுட்டு போறதுக்கு ஏதாவது காரணத்தை கண்டுபிடிக்கணுமே.
ஏய், நான் தான் பேசுறேன். எனக்கு தெரிஞ்ச புது கம்பெனில ஒரு நல்ல வேலைக்காரனா எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. அவன் நல்ல கரடிங்களை கூட டீல் பண்ணுவானா, மரத்தையும் கட் பண்ணுவான். இந்த நிமிஷமா உன்னை இந்த வேலையை விட்டு தூக்குறேன்.
அடேங்கப்பா, நிஜமாவா? ரொம்ப நன்றி நன்றி.
நீ எதுக்காக இப்படி சந்தோஷப்பட்டு இருக்க? உனக்கு எது பைத்தியம் பிடிச்சிருக்கா என்ன?
அப்படி கூட நடக்குமா என்ன? நான் என்ன சொல்ல வரேன்னா, உன்ன மாதிரி கிறுக்கு கிட்ட வேலை செய்யறதுக்கு என்ன என்ன பெரிய பைத்தியம் நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ? எனக்கும் வேலை தேவையில்லையா? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாய்யா? எனக்கு கூட ஒரு புது வேலை கிடைச்சிருக்கு. அங்க ஒரு வருஷத்துக்கு எனக்கு 10 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்களா ஐயா?
நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
அடைச்சி வாய மூடு. இன்னையில இருந்து நான் ஒரு சுதந்திரமான பறவை, புரிஞ்சுதாயா? வைடா போனேன். இல்லை இல்லை, கவலையப்படக்கூடாது. நல்ல வேலையா இவங்கிட்ட இருந்து தப்பிச்சு விட்டேன். என் வாழ்க்கை இனிமே வேற லெவலுக்கு போக போகுது. நான் உடனே என்னோட புது கம்பெனியில பேசி ஆகணுமே.
ஹலோ சார், நான் உங்களுக்கு எப்படி உதவி பண்ணணும் சொல்லுங்க.
ஹலோ, இது மகான் ஜங்கலா?
ஆமா, நானே தான்.
நான் வந்து உங்களோட புது ஸ்டாஃப் பேசுறேங்க ஐயா. என்னோட பேர் வந்து லக்காங்க. நான் என்ன நினைச்சேன்னா, நான் என்னுடைய வேலையை ஆரம்பிச்சிடலாமாங்க ஐயா?
வேலையா? எங்க மறுபடியும் உன் பேரை சொல்லு.
லக்காங்க ஐயா.
மரம் வெட்டுறவன் தானே நீ? நீ மோசமானவனு சொல்றாங்க. உருப்படியா ஒரு வேலை கூட செய்ய தெரியாதாமே உனக்கு. மாத்தி மாத்தி தப்பா செஞ்சிட்டு இருக்கியாமே. உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட். என் டைமை தான் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க. மரியாதையா போனை வையி. நீ தான்டா இப்ப எனக்கு பெரிய தலைவலியா மாதிரி இருக்க.
அச்சோ, எல்லாம் போச்சு.
அதனால தான்டா எனக்கு இந்த பிரச்சனைய.
இங்க என்னதான்ப்பா நடக்குது? ஆமா, மகாஜங்கல் கம்பெனியோட ஓனர்.
ஓ, நீங்க தான் அந்த வேட்டைக்காரனா? கிரேட் ஃபாரஸ்டுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். நீ எந்த அளவுக்கு கடுமையா உழைக்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கு சம்பளம் கிடைக்கும். சொல்ல போனா ஒரே வருஷத்துல நீ 10 லட்சம் கூட சம்பாதிக்கலாம்.
என்னால அந்த ஆளை விட்டு போகவே முடியாது போல இருக்கே. ஒரு வருஷத்துல 10 லட்சம் ரூபாயா? எல்லாமே போய் எல்லாமே டுபா கூறு. மறுபடியும் அவகிட்டே மாட்டிக்கிட்டனே.